வணக்கம் அன்பு உறவுகளே, நான் உங்கள் மன்னை கலையருவி. உண்மையிலேங்க இந்த என்ன பேசுகிறதுனே தெரியாத ஒரு சூழ்நிலையில் தான் நான் பேசிகிட்ருக்கேன். ஏன் அப்படின்னா, கொல்கத்தா சம்பவம், கிருஷ்ணகிரி சம்பவம், தஞ்சாவூர் சம்பவம் இப்படின்னு ஒன்று ஒன்றா நம்ம பார்த்துட்டு வரையில் திரும்ப அடுத்தது பொள்ளாச்சியில் நடந்தது, அதை பற்றி அடுத்து பேசுவோம். மகாராஷ்டிரா மகாராஷ்டிராவில் ரெண்டு நாலு வயசு குழந்தைங்கங்க, நாலு வயசு குழந்தைங்கள அதுங்களுக்கு என்ன தெரியும்? இப்போ ஒரு நியூஸ் போடுறாங்க பாருங்கள். அந்த பசங்களுக்கு வந்து அந்த பசங்களை ரெஸ்ட் ரூம் கூட்டிகிட்டு போகிறது, அவங்கள க்ளீன் பண்ண வர்றது, இந்த மாதிரி வேலையிற ஒரு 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 ஆம்பளையை வச்சதே முத தப்பு. ஏன்னா இந்த காலத்தில் எவனுமே ராமன் இல்லை, அயோக்கியன் இல்லை, யாருமே குழந்தைங்கள குழந்தையா பார்க்குற காலகட்டம் இல்லை. ஒரு ஆம்பளையை வச்சாங்க. அந்த குழந்தை வந்து அன்னைக்கு வழக்கத்துக்கு மீறி அழுதுருக்கு. அதனால தான் தெரிய வந்திருக்கு என்ன ஏதுன்னு. அந்த பசங்க அந்த ரெண்டு குழந்தைங்களையும் பாலியல் வன்கொடுமை செஞ்சுருக்கான் இந்த அயோக்கிய நாய். எங்கெங்க போகுது நாடு? திரும்ப திரும்ப எல்லாருமே சொல்கிற ஒரு விஷயம், ஒருத்தனை தூக்கில் போடுங்க, ஒம்பது பேர் திருந்துவான்னு தான் அப்போத்துலேருந்தே எல்லாரும் சொல்லிகிட்டு இருக்கோம். ஏன் அதை கேட்க மாட்டீங்க? மானம் கேட்ட இந்த நாட்டுக்கு அரசியலமைப்பு எதுக்கு, நீதிமன்றம் எதுக்குங்க? இது என்ன எப்படி போனாலும் பரவாயில்ல, இது கேட்கும் போதே அப்படியே பெண் குழந்தைங்களை வச்சுருக்க எங்களுக்கெல்லாம் நெஞ்சம் பதைக்குது. வெளியில் அனுப்புறதா இல்லையா? உங்கள் வீட்லேயும் குழந்தைங்கள்லாம் இருக்கா இல்லையா? உங்கள் வீட்லேயும் பெண்கள்லாம் இருக்காங்களா இல்லையா? அந்த பாருங்க, அது அப்படியே அந்த நியூஸை பார்க்கும்போதே நமக்கு ஈரக்கொலை நடுக்குதுங்க. ஒரு இருபது இருபத்தஞ்சி வயசு பொண்ணு போன அன்னைக்கு நம்ம துடிச்சோம். இந்த பிள்ளைக்கு நாலு வயசுங்க, நாலு வயசு பொண்ணை அப்படி பண்ணியிருக்கான். அவனையெல்லாம் இம்மிடியட்டாக தூக்கில் போடணும். எதுக்கு வச்சிட்ருக்காங்கன்னே எனக்கு தெரியலை. இது போக இன்னொன்று, பொள்ளாச்சி. பொள்ளாச்சியில் ஒரு டீச்சர் வந்து தப்பாக நடந்துட்டுருக்கான். அவனை அவனை என்ன சொல்கிறதுனே எனக்கு தெரியல. ஏற்கனவே ஒரு தடவை இந்த மாதிரி ஆகி இந்த நியூஸ் வந்து அங்கே மேற்கொண்டு அங்கே இருக்க லேடிஸ் ஸ்டாஃப்க்கு போயும் அவங்களும் இதை மறைச்சாங்களே. இப்போ என்ன, உன் வீட்டு பொண்ணுக்கு நடந்தா நீ இதை விட்டுட்டு இருப்பியா? இல்லை அவளை நான் கேட்குறேன், அவள் வீட்டு பொண்ணுக்கு நடந்திருந்தா அதை விட்டுட்டு இருப்பாளா? மறைச்சிங்க. ரெண்டாவது தடவை இப்போ நடந்து அவனை தூக்கி போக்சோவில் போடுறீங்க. ஏன் போக்சோ? போக்சோன்னா எதுக்கு நான் கேட்குறேன், என்னத்துக்கு போக்சோ? தூக்கி போடுங்க, உள்ளே போடுங்க, அதுக்கு தூக்கில் தொங்க விடுங்க, இல்லாட்டி கொண்டாங்க, நாங்கள் சாப்பாட்டில் பா பாய்சனை கலந்து கொடுக்குறோம். அப்படி இல்லைன்னா நாங்கள் அடிச்சே கொள்றதுக்கு எங்களை மாதிரி ஆட்கள் நிறைய பேர் தயாராக இருக்கோம். ஸ்கூலுக்கு இனிமேல் அனுப்புறதா இல்லையானே எங்களுக்கு தெரியலையே. உண்மையிலுமே ஏழு எட்டு ஸ்கூல் பிள்ளைங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த பருவத்தில் வச்சுருக்க நாங்கள் குழந்தைங்கள வச்சுருக்க எங்களுக்கெல்லாம் அப்படியே நெஞ்சம் பதைக்குது. இனிமேல் படிக்கிறதுக்கெல்லாம் அனுப்புகிற ஐடியாவே எங்களுக்கு இல்லைங்க. கவர்மெண்ட் என்ன பண்ணுதுன்னே எனக்கு தெரியல. எதுக்கு திரும்ப திரும்ப இவனுக்கெல்லாம் மன்னிப்பு? இவனுக்கு ஒரு கவர்மெண்ட்டுக்கு மானம் கெட்ட சம்பளம் வேற, கவர்மெண்ட்டு எங்கள் காசை வாங்கி சம்பளம் வேற அவனுக்கு, அவனுக்கு டீச்சருங்கிற ஒரு பேர் வேற. இதெல்லாம் இது நாடு குட்டிச்சோராக போயிட்டு. ஒன்று மட்டும் உண்மை, என்னைக்கு பொண்ணை வந்து அவமதிக்கிறானோ அந்த நாடு வந்து மண்ணுக்குள்ளே போக போகுதுங்கிறது மட்டும் உறுதி. அது இன்னும் கூடிய சீக்கிரம் நடக்கும். இந்த பதிவை நான் இத்தோட முடிச்சுக்கிறேன். என்ன சொல்கிறதுன்னு தெரியலைங்க. நன்றி.